தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ாஸ்மாக இருபத்தி நாலாயிரம் பேருக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் சமீபத்தில் அறிவித்த இரண்டாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு என்பது மிகுந்த மனவேதனைக்குரியது டாஸ்மாக் டாஸ்மாக் மிகப்பெரிய துரோகத்தை தமிழ்நாடு அரசு இழைத்திருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம் செய்யோம் ஐம்பதாயிரம் கோடி வருமானத்தை வருஷத்துக்கு தரக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்களுக்கு அவர்களுக்கு இன்னைக்கு பணி நிறத்தை வழங்காமல் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு உதவி விற்பனை அளவுக்கு பதினோராயிரம் பிடித்த போக கிடைக்கும் அடுத்த லெவல் பதிமூணாயிரம் கிடைக்கும் பதினாலாயிரம் கிடைக்கும் ஒரு இந்த பதினோராயிரம் ரூபாய் காசை தமிழ்நாட்டில் யாராவது வாழ முடியுமா எந்த அமைச்சர் எம்எல்ஏ எம்பி யாராவது ஒரு மாதம் வாழ்ந்து பார்த்துருவாங்களா அவன் குடும்பத்துக்கு முதல்ல மா எப்படி இதை அறிவிக்கிறாங்க ஏன் இந்த துறையில் மட்டும் பணியந்திரம் இல்லை குடிநீர் துறை குடிநீர் வளங்கல் துறை இருக்குது மின்சாரத்துறை இருக்குது போக்குவரத்து துறை இருக்குது உள்ளாட்சித்துறை இருக்குது அத்தனை துறைகள்லேயும் பணியந்திரம் இருக்குது ஏன் இங்கே மட்டும் பணியந்திரம் இல்லை அப்போ ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி நாலு கோடி ஆகுன்றாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் கோடியில் முந்நூற்றி நாற்பது கோடி விட்டா இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பள இவர் கொடுக்கலாம் அறுநூற்றி ஐம்பது கோடி கொடுத்தா நாற்பதாயிரம் சம்பளம் இவர் கொடுக்கலாம் இந்த ஊழியர்கள் வருஷத்துக்கு வருஷம் செத்து போயிட்டே இருக்காங்க வஞ்சிக்கப்படுறாங்க அவர்களுக்கு உண்டான கடைகள் பெறுவதற்கு கூட பிரச்சனை இருக்கு பல்வேறு இன்னலுக்கு துன்பலுக்கு உள்ளாகி மன வளர்ச்சலோடு இறப்பவங்க தான் அதிகம் துப்பாக்கி சூடு வெட்டுக்குத்து ஆபாச பேச்சு பல்வேறு தளங்களில் நாங்கள் மே ஒன்றில் சூழ் தமிழ்நாடு அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கும் தமிழ்நாட்டு டாஸ்மாக் விற்பனை அரசாங்கம் பதில் சொல்லும் நீங்கள் அறிவித்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் திருப்பி போராடுவோம் எங்களுக்கு நீங்கள் தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றுங்க பணிநீர்த்தது கொடுங்க எங்கள் போராட்டம் ஓயாது தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய பதில் வினை சந்தித்தே தீரும் தொடர்ந்து போராடுவோம் என்பதை தெரிவித்துக்கொள்கிறோம் இது மிகப்பெரிய துரோகம் நாங்கள் வரவேற்கலை இன்றைக்கி ஓய்வு பெற்ற எம்எல்ஏக்கள்லாம் வந்து சம்பள உயர்வு ஏற்றிருக்காங்க அவங்க கேட்காமலே ஏற்றுகிறாங்க உயிரோடு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்குலாம் இல்லை அப்போ மக்களுக்கு என்ன செஞ்சாங்க செய்யலை பல்வேறு எம்எல்ஏக்கள் இன்றைக்கி இன்ஸ்டிடியூஷன் கல்வி கூட நடத்துகிறாங்க காலேஜ் நடத்துகிறாங்க வேறு வேறுலாம் நடத்துகிறாங்க நிறைய ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க உழைச்சி பழக்கிற ரத்தத்தை வேறுவே செஞ்சு இன்றைக்கி தமிழ்நாடு கஜானாவை நிரப்பி தரக்கூடிய டாஸ்மாக இருக்கு இல்லை இது ரொம்ப ரெண்டாயிரம் ரூபாய் அறிவுச்சிருந்து மிகப்பெரிய துரோகம் நாங்கள் நினைக்கிறோம் அடுத்த கட்ட நடவடிக்கை கடையடிப்பு நோக்கி போவோம் சிறைக்கு செல்வதுக்கு நிலைக்கு தயாராகும் கண்டிப்பா எங்களோட சங்கம் அறிவிச்ச போராட்டம் தீவிரமா நடக்கும் நன்றி Yeah. Thank you.

பல்வேறு அனுப்படிப்புகளை தொழிலாளி சந்திச்சிட்டே இருக்கு நமக்கும் அவங்களுக்கு போராட்டம் உழைப்பு சுரண்டலுக்கும் உழைப்பதற்கிடையிலான சண்டம் எந்த வித உழைப்பு சுரண்டது எல்லா வித